வினா பத்து, நிமிடம் பத்து. தரம் இரண்டு மூன்று நான்கு ஐந்துல கல்வி கற்கிற நம்ம அன்பார்ந்த சிறார்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ். வினா பத்து, நிமிடம் பத்து. நுண்ணறிவு வினாக்கள் பத்திற்கான விடைகளும் வினாக்களுக்கான விளக்கங்களும் பத்தே பத்து நிமிடங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers.
வினாவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்த கால்களின் எண்ணிக்கை தானே. ஒரு வட்ட வடிவமான மேசையை சுற்றி ஐந்து கா ஐந்து கதிரைகள் இருக்க நான்கு கால் கொண்டது. இப்ப பாருங்களேன், மொத்தமா கால்னா கதிரையில இருக்க கால்களையும் எடுக்கணும், அதே மாதிரி வட்ட வடிவமான மேசையில இருக்க கால்களையும் இருக்கிறது. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, குயிக்கா எல்லா கால்களையும் எண்ணுவோம். இப்ப மேசையில எத்தனை கால் இருக்கு? மேசைக்கு ஐந்து கால். ஒரு மேசை தானே, ஐந்து கால். இப்ப அதே மாதிரி கதிரைக்கு, இப்ப கதிரைனா இங்க எனக்கு ஒரு கதிரையா இருக்கு தங்கம்? இல்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு. அப்ப ஐந்து கதிரைகள். ஒரு கதிரைக்கு எத்தனை கால்? நான்கு கால். அப்ப ஐந்து தர நாலு எவ்வளோ? இருபது. அப்ப இந்த அஞ்சையும் இந்த இருபதையும் கூட்டினா இருபத்தி ஐந்து கால்கள். எப்படி இலகுத்தானே? டக் டக் டக். அடுத்த வினா
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries of love that never reaches borders, breaching water just to find you. We interlock our purposes like song.
பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கூடையில எண்பத்தெட்டு, இன்னொரு கூடையில நாற்பத்தி நாலு பலூன்கள் இருக்கு. இப்ப என்ன செய்ய போறோம்னா, எண்பத்தி எட்டையும் நாற்பத்தி நாலையும் கூட்ட போறோம். கூட்டுனா வர்ற விட நூத்தி முப்பத்தி இரண்டு. இந்த நூத்தி முப்பத்தி இரண்டு தான் மொத்தமா இருக்க பலூன்களின் எண்ணிக்கை. இந்த பலூன்கள் எண்ணிக்கை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா என்ன செய்ய போறோம் அப்படின்னா ரெண்டால பெருக்க போறோம். நூத்தி முப்பத்தி ரெண்ட ரெண்டால பெருக்குனா வர்ற விட அறுபத்தி ஆறு. இப்ப அறுபத்தி ஆறுங்கிறது ரெண்டு பேர்கிட்ட இருக்க வேண்டிய அளவு. இவர்கிட்ட அறுபத்தி ஆறு இருக்கணும், இவர்கிட்ட அறுபத்தி ஆறு இருக்கணும். ஆனா என்ன நடக்குது? இவர்கிட்ட அறுபத்தி ஆறை விட கூட இருக்கு, இவர்கிட்ட அறுபத்தி ஆறை விட குறைவா இருக்கு. இப்ப அறுபத்தி ஆறு இவர்கிட்ட எவ்வளவு இவர்கிட்ட இருக்கத்தான் கூட இருக்கத்தான் குறைவா இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். அப்ப இருபத்தி ரெண்டு தான் இவர்கிட்ட கூடையா இருக்கு. இந்த கணக்கை என்ன செய்ய போறோம்? இவருக்கு கொடுக்க போறோம். அப்ப இருபத்தி ரெண்ட இவர்கிட்ட கொடுத்தா இருபத்தி ரெண்டு இவர்கிட்ட இருந்து தான் கொடுப்போம். அப்ப வர்ற விட எவ்வளவு அப்படின்னா, இந்த எண்பத்தி எட்டு இருக்க பலூன் குவியல்ல இருந்து நாற்பத்தி நாலு இருக்க பலூன் குவியலுக்கு இருபத்தி ரெண்டு பலூன்கள் கொடுக்கும். சிம்பிள் சிம்பிள், டொக் டொக் டொக். அடுத்த வினா.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and
இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் சமனா இருக்க தொடர் எதுன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஈஸி ஈஸி ஈஸி. இங்க பாருங்க, முதலாவது விடையை பார்ப்போம். மூணுக்கு மூணு இங்க ரைட், ஆறுக்கு ஆறு சரி, ரெண்டுக்கு ரெண்டு சரி, பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் சரி, ஆறுக்கு ஆறு சரி. இங்க ரெண்டுக்கு இங்க ஆறு தான் இருக்கு. இப்போ இது வேலை ரைட்டா? இப்போ அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஆறுக்கு ஆறு, டிக்கு டி, யூக்கு ஒய், இதுவும் பெல ரைட்டா? இப்போ இந்த வினாவும் பெல. இப்போ நம்மளுக்கு தெரியும் ஒட்டவா மூணாவது விடத்தான் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம கண்டுபிடிச்சு பார்ப்போமா? பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம், ஒன்பதுக்கு ஒன்பது, டிக்கு டி, எயிச்சுக்கு எயிச், இக்கு இ, ஈக்கு இ, பூஜ்ஜியத்துக்கு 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 பூஜ்ஜியம். இப்போ இந்த விடை தான் சரியான விடை. எத்தனாவது? மூணாவது விடை. விடையிலிருந்தே இலகுவா கண்டுபிடிக்கலாம்.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries of love that never reaches borders, breaching order just to find you. We interlock.
இதுல என்னது? டிஎல் நாலு, விகே அஞ்சு, என்இசட் தெரியாது. இதைத்தான் கண்டுபிடிக்கணும். இது என்ன அப்படின்னா சிம்பிள் சிம்பிள் சிம்பிள். இங்க பாருங்க, இங்க எந்த இலக்கமும் கொடுக்கல, பெருமதியும் கொடுக்கல. ஆனா என்ன அது ஆங்கில எழுத்துக்களும் இலக்கங்களும் மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, டிஎல் அப்படின்னா டிக்கு இப்ப எத்தனை நேர்கோடு இருக்கு? ஒன்னு ரெண்டு. எல்லுக்கு எத்தனை நேர்கோடு இருக்குன்னா ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு. அப்ப ரெண்டோ ரெண்டோ நாலு. அடுத்ததை பாருங்க, விக்கு ஒன்னு ரெண்டு, இவரில் ஒரு ஒன்னு ரெண்டு மூணு, ரெண்டு மூணு அஞ்சு. என் இசட்ல பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு, மூணு மூணு, எவ்வளோ? ஆறு. Simple simple simple.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like
இப்ப என்ன விஷயம் அப்படின்னா டக் டக் டுக் டுக்குன்னு போவோம். ஆறு ஏழு ஒன்பது எப்படி சொல்றாங்கன்னா டிஎம்பி. அப்ப ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுவத்தாறு எப்படி சொல்லுவாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப நம்மளுக்கு தெரியும் ஆறுனா டிஎம்னா ஏழுனா எம், ஒன்பதுனா பி அப்படின்னு. அப்ப ஒரு இடத்துலயும் போட்டு போத்தா இருக்கு. பி ஏழுனா எம் ரெண்டு, எம் டினார். வர்ற விட என்னது? P M M D. Simple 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 simple.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries. Of love that never reaches borders, breaching water just to find you.
நாங்க பார்க்க போற கணக்கு இருக்கு தானே, சரியான லேஸ். என்னன்னா அந்த கணக்கு வந்து எப்படி அப்படின்னா டீ பிஸ்கட் கணக்கு. ஒரு டீ இருக்க கப்புல பிஸ்கட்டை எப்படி ஊற வச்சு டக்குன்னு போடலாமோ அதே மாதிரி ஒரு கணக்கு. என்ன அப்படின்னா, சஜினா வீட்டுல இருந்து போற நேரம் பேருந்துல எத்தனை கிலோமீட்டர் போனாங்க அப்படின்னா பேருந்துல இருபத்தி அஞ்சு, ரைட்டா? அதே முச்சக்கர வண்டியில முச்சக்கர வண்டியில எத்தனை? நாற்பத்தி அஞ்சு, ரைட்டா? மொத்தமா போன தூரத்தை தானே கேட்குறாங்க. அஞ்சு அஞ்சையும் கூட்டுன்னா பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு ஏழு, எழுபது கிலோமீட்டர் போட மறக்க கூடா. Simple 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 simple.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries. Of love that never reaches borders, breaching water just
இப்படி ஒரு கயிறு துண்டு, இந்த கயிறு துண்டை ஐந்து சம பகுதிகளா பிரிக்கிறதுக்கு எத்தனை இடத்துல வெட்டணும்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது துண்டு எப்படி? அது ஒட்டோ விழும். இது வெட்டணும். அப்ப எத்தனை இடத்துல வெட்டணும் அப்படின்னா இது அஞ்சு துண்டு தானே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு இடத்துல வெட்டணும், ரைட்டா? இது சிம்பிள். இதுக்கு ஒரு இலகு வழி என்ன அப்படின்னா மொத்தமா எத்தனை துண்டை வெட்ட போறோம்? அஞ்சு துண்டு. அதுல இருந்து ஒன்ன கழிச்சா விஷயம் முடியாது. எப்பயுமே மொத்தமா நூறு துண்டு வெட்ட போறோம்னா நூறுல இருந்து ஒன்ன கழிப்போம், அஞ்சுல இருந்து ஒண்ணு கழிப்பட்டா நான்கு துண்டுகள், நான்கு இடங்களை. Simple simple.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries. Of love that never reaches.
அவ பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு உள்ள லீப் வருடம் என்னன்னு கேட்குறாங்க. இரண்டாயிரத்தி இருபதுக்கு மேல இருக்க லீப் வருடம், அடுத்ததா வர லீப் வருடம் எப்ப அப்படின்னா நாலு வருடங்களை கூட்டுங்க. சிம்பிள்.
இதுவும் ஒரு டீ பிஸ்கட் கணக்கு தான். பிஸ்கட்டை எடுத்து டீல ஊற வச்சு டக்குன்னு சாப்பிடணும், டக்குன்னு கரைஞ்சிருந்தானே, அந்த மாதிரி தான். இருபதோட நாளை கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்ப இருக்க வருடம் என்னது? லீப் வருடம். லீப் வருடம்னா எத்தனை நாள்? இருபத்தொன்பது நாள். ரைட்டா? பிப்ரவரி மாதத்துல இருபத்தொன்பது நாள் காணப்படும்.
I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries of love that never reaches borders breaching.
மொத கணக்கு மாதிரி தான். எப்படி மொத கணக்குல அஞ்சு, இப்ப பதினாறு. ஒரு கம்பி துண்டை பதினாறு சம துண்டுகளா வெட்டுவதற்கு எத்தனை இடங்களை வெட்டும்? முதலாவது எத்தனை துண்டு? துண்டுகளின் எண்ணிக்கை எத்தனை? துண்டுகளின் எண்ணிக்கை, துண்டுகளின் ஏனா கையனா பதினாறு. ரைட்டா? எத்தனை இடங்களை வெட்டணும்னா பதினாறுல இருந்து ஒண்ணு கழிவு பதினஞ்சு இடங்கள். Simple, right? Very very simple. அடுத்த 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 செட்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார் Theeban.